பிரார்த்தனை செய்வோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. ராஜாதி ராஜா, எங்கள் கண்மலையே, எங்கள் கோட்டையே, உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று சொல்லியிருக்கிறீரே. கர்த்தாவே, நாங்கள் மற்றவர்களுக்கு இரங்குவது போல, இரக்கம் காண்பிப்பது போல எங்களுக்கும் இரக்கத்தை காண்பித்தருளும். எங்களுக்கு மனம் இறங்கி எங்கள் வேண்டுதலையும் எங்கள் விண்ணப்பங்களையும் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கும். எங்கள் தேவைகளை எல்லாம் நிறைவாக்கி தந்தருளும். கர்த்தாவே, நீர் பெரியவர், நீர் நல்லவர், நீர் பரிசுத்தர், நீர் சம்பூரணமாய் கொடுக்கிற தேவனாயிருக்கிறீர். குறைவாக அல்ல, முழுமையாக சம்பூரணமாய் கொடுக்கிறவராயிருக்கிறீர். அழுக்கி குலுக்கி நிறைந்து சரிந்து விழும்படி எங்களை நீர் ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறீர். நன்றி சுவாமி. உம்முடைய நற்குணங்கள் எங்களில் பிரதிபலிக்கும்படியாக உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய சுபாவத்தை வெளிப்படுத்துகிறவர்களாக எங்களை மாற்றும். நீர் எங்களுக்கு இரங்குகிறீர், இரக்கத்தை காண்பிக்கிறீர். அதே இரக்கத்தை நாங்களும் மற்ற மனிதர்களிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் மற்றவர்களுக்கு மனமிறங்கி உதவி செய்யும்படியாகவும் எங்களுக்கு தெளிந்த புத்தியையும் ஞானத்தையும் உணர்வையும் தந்தருளும். சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பூமியில் உம்மை போல உம்முடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளும்படியாக உம்முடைய சுபாவத்தை வெளிப்படுத்தும்படிக்கு எங்களுக்கு ஞானத்தையும் உணர்வையும் தந்தருளும். தேவையான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தாரும். சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்மையே நம்பி இருக்கிறோம். ஏற்றுக்கொள்ளும், ஆண்டு கொள்ளும், வழி நடத்தும். நாங்கள் மற்றவர்களுக்கு இரக்கம் காண்பிப்பது போல எங்கள் வாழ்க்கையில் எங்களுக்கு நீர் இரக்கம் காண்பித்தருளும். உம்மிடத்தில் நாங்கள் வேண்டிக் கொள்கிற காரியங்களை எங்களுக்கு தந்தருளும். எங்கள் ஜெபத்தை கேட்டருளும். கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய இரக்கத்தை பெற எந்த அளவுக்கும் நாங்கள் தகுதியற்றவர்கள் தான் சுவாமி. ஆயினும் உம்முடைய அளவற்ற இரக்கத்தினால் எங்கள் மேல் என் மனமிறங்கி எங்களுக்கு இரக்கம் காண்பிக்கிறீர். அதுபோல கர்த்தாவே, இத்தனை காலம் எங்களுக்கு இறங்கியது போல என்றென்றும் எங்களுக்கு மனமிறங்கி எங்களை காத்து கொள்ளும். எல்லா பொல்லாப்புக்கும் நீங்களாக்கி விடுவித்தருளும். சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். மாரநாதா.